மூளையில் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து சற்று வெளியில் வந்த மும்மூர்த்திகள். இங்கே மும்மூர்த்திகள்னு சொன்னாலே சோசியல் மீடியா யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் அது யாரை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இவங்களுக்கு மூளையில் யாரோ உள்ளே புகுந்து, இந்த திரைப்படங்களை சொல்கிற மாதிரி மூளைக்குள்ளே புகுந்து, மூளைக்குள்ளே இவர் தான் தமிழ்நாட்டின் உச்ச நட்சத்திரம், தமிழ் திரையுலகமே இவரை நம்பித்தான் இருக்குது, தமிழ் சினிமா இவர் இல்லைன்னா தமிழ் சினிமாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆள் மனசுக்குள்ளே போய் பதிய வச்சுட்டாங்க. அதனால் கடந்த சில வருடங்களாகவே அந்த ஒரு நடிகருக்கு சொம்படிச்சிட்டு இருந்தாங்க இந்த மும்மூர்த்திகளும். அதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா கிஸ்மி தான். அந்த கிஸ்மி வந்து ரொம்ப அதிகமாகவே சொம்பு அடிச்சிட்டு இருந்தார். அடினா அடி, உங்கள் வீட்டு அடி எங்கள் வீட்டு அடி இல்லை, அவங்க அப்பத்தா வீட்டு அடி வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் சமீப காலங்களாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வராங்க போல இருக்குது. அந்த மூளை நோயிலேருந்து யாரவங்களா ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாவது கொடுத்தாங்களா அப்படிங்கிறது நமக்கு சரி வர தெரியலை. ஆனால் கொஞ்ச நாளாகவே இவங்க அந்த நோயிலேருந்து கொஞ்சம் விடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை இவர் கொண்டாடின அந்த உச்சபட்ச நடிகர், தமிழ்நாட்டின் அடையாளம், தமிழ் திரையுலகின் நம்பர் 1 அரசியலை நோக்கி சென்றதால் இனி இவங்களுக்கு வர வேண்டிய படிகள், கொடுக்க வேண்டிய சலுகைகள் எல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகரை ஓரம் கட்டிட்டு மற்ற நடிகர்களை மட்டம் தட்டுறதுலேருந்து கொஞ்சம் பின்வாங்கி இப்போ நல்லதை பேச ஆரம்பிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு சரி வர தெரியலை. ஆனால் இவங்க கொஞ்சம் இவங்க மனசுக்குள்ளே கொஞ்சம் மாற்றம் வந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இவங்க அந்த விஜய்னு சொல்லி ஒரு நடிகரை தூக்கி பிடிச்சி பேசிக்கிட்டு இருந்தாங்க. விஜயின் சொம்புகள்னே சொல்லலாம். அது அப்படி சொல்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது, தப்பும் கிடையாது. ஆனால் அந்த சொம்புக்கு சொம்படிச்சிட்டு இருந்த இந்த மும்மூர்த்திகளும் இப்போ கொஞ்சம் நகர்ந்து அந்த விஜய் பக்கத்துலேருந்து கொஞ்சம் நகர்ந்து அப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். காரணம், விஜய் போயிட்டாரு, அரசியல்னு சொல்லிட்டு போயிட்டாரு. 2026க்கு அப்புறம் திரும்பவும் வரத்தான் போறாரு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் நான் வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறேன் அப்படிம்பாரு. அதுக்கு அடுத்தது நாட்கள் செல்ல செல்ல வருஷத்துக்கு 2 படம்னு சொல்லிட்டு அவர் முழு நேர நடிகராட்டு பிற்காலத்தில் வரத்தான் போறாரு. ஆனால் இன்னைக்கு கிடையாது. 2025, 26 இந்த 2 வருஷமும் அவர் திரைப்படங்களில் வர்றது கிடையாது. ஸோ அதனால இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை போல இருக்கு. அதனால விஜய் சைட்லேருந்து இப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய குடப்புணர்வுகள் எல்லாம் இல்லை, நிப்பாட்டிட்டாங்க போல இருக்குது. அதனால் மற்ற நடிகர்களை மட்டம் தட்டுறதுலேருந்து கொஞ்சம் பின்வாங்கி வந்து இப்போது இவங்களுக்கு ajith எல்லாம் ரொம்ப நல்ல நடிகராகவும் ajith நல்ல மனிதராகவும் இவங்க 3 பேருக்கு கண்ணுலேயும் தென்பட ஆரம்பிச்சிருக்காரு. ajith சைட்லேருந்து இவங்களுக்கு ஒரு புண்ணாக்கம் கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா இவங்க ajithஐ பற்றி பேசினது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதை ajithஏ மறந்தாலும் ajith ரசிகர்கள் மறக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ சமீப காலங்களில் ajithஐ பற்றி இவங்க கொஞ்சம் ஓவராக அதிகமாக புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஏன்னு தான் இவங்களுக்கு தெரியாது. ஒருவேளை ajith ரசிகர்கள் சரியாக செஞ்சு விட்டாங்களா, இல்லை இவங்களுக்கு மற்ற மாதிரி ஏதாவது அந்த நான் சொன்னேன்ல முதல்ல சொன்ன மாதிரி இவங்களுக்கு ஒரு நோய் வசப்பட்டிருந்தால் அந்த நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்காக இந்த ட்ராமாவை பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியலை. குட் பேட் அக்லி படத்தை இந்த 3 மும்மூர்த்திகளும் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. அது நமக்கு திடீர்னு ஒரு பைத்தியம் திடீர்னு நல்ல மனுஷனாக மாறும்போது நமக்கு ஒரு குழப்பம் ஏற்பட இல்லை, அதே குழப்பம்தான் இந்த மும்மூர்த்திகளை பார்த்தோம் நமக்கு ஏற்பட்டிருக்கு. திருந்தினா சந்தோஷம்தான். எப்படியோ இப்போ படம் இறங்கும் முன்னாடி இந்த படத்தை பற்றி புகழ்ந்து பேசுகிறவனுங்க படத்தையும் நல்ல மாதிரி தான் ரிவ்யூ பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினைக்கலாம். ஏன்னா இவனோட பேச்சில் மாற்றம் தெரியுது, நல்ல மாத்திரை சாப்பிட்றானுங்க போல இருக்குது, நல்ல மாற்றம் தெரியுது. இதே மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லாட்டா ஏப்ரல் 10க்கு அப்புறம் சமூக வலைதளங்களில் அந்த கமாண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கமாண்டில் இவங்களை வச்சு செய்கிறதுக்கு திரும்பவும் எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை இந்த முறை இவங்க கொடுக்க மாட்டாங்க போல இருக்குது. ஏன்னா மாற்றம் ஒன்று தான் மாறாதது, மாறிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, அனந்தன் வந்து கொஞ்சம் இப்போ ரொம்ப நல்லாவே திருந்திட்டாரு, ரொம்ப நல்லா ரெக்கவரி ஆகிட்டாருன்னு சொல்ல முடியும். ஏன்னா அனந்தனோட பேச்சில் ஒரு தெளிவு இருக்குது, அனந்தன் கொஞ்சம் நல்லாவே பேசுகிறாரு. இன்னும் வந்து அந்த லாஸ்ட்டில் ஒரு கருங்கொட்டை இருக்கும், அந்த கருங்கொட்டை தான் இடையில ajithஐ பற்றி ajithுக்கு என்னது ஆக்சிடென்ட் ஹீரோனோ, ஆக்ஷன் ஹீரோ இல்லை ஆக்சிடென்ட் ஹீரோனோ ajithோட டிரைவிங் லைசன்ஸை பிடுங்கி வைக்கணும்னு சொன்னது. அந்த கருங்குரங்கு கூட கொஞ்சம் அந்த பேச்சுக்களை எல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆக்கியிருக்கு. நடுவில் இருக்க கிஸ்மியே சொல்லவே வேண்டாம். இப்போ நிறைய சேனல்களில் நிறைய பெட்டிகளில் கொஞ்சம் அடக்கியே வாசிக்கிறாரு. இதே நிலை தொடர்ந்தால் இந்த நெட்டு ஸ்பீக்கர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லை இந்த நெட்டு ஸ்பீக்கர்கள் திரும்பவும் அடி வாங்குற சூழ்நிலை ஏற்படும். கருத்துக்கள் மூலம், அடின்னு சொன்ன உடனே வன்முறை கிடையாது, கருத்துக்கள் மூலம் சமூக வலைதளங்களில் உருட்டி எடுக்க வேண்டிய நிலைமை திரும்பவும் ஏற்படும். அந்த நிலைமை இந்த வாட்டி ஏற்படாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க சாப்பிட்ற மாத்திரை வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன்.